ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் பேரருளால் இதுவரை ஹதீஸ் பாடத்திலே இருபத்தி ஆறு ஹதீஸ்களை பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் இருபத்தி ஏழாவது ஹதீஸை குறிப்பிட்ட நேரத்திலே அல்லாஹ்வின் உதவியை நாடியவனாக எடுத்துரைக்க முயற்சிக்கிறேன். அல் ஹதீசு சாபி வல் இஷ்ரூன், இருபத்தி ஏழாவது ஹதீஸ். அனின் நவாஸ் இப்னு சம்ஆன் ரலியல்லாஹு அன்ஹு அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال: البر حسن الخلق والإثم ما حاك في نفسك وكرهت أن يطلع عليه الناس. رواه مسلم. وعن وابصة بن معبد رضي الله عنه قال: أتيت رسول الله صلى الله عليه وسلم فقال: جئت تسأل عن البر؟ قلت نعم. فقال: استفت قلبك، البر ما اطمأنت إليه النفس وطمأن إليه القلب، والإثم ما حاك في النفس وتردد في الصدر، وإن أفتاك الناس وأفتوك. இருபத்தி ஏழாவது ஹதீஸ். இந்த ஹதீஸை நவாஸ் இப்னு சம்ஆன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நன்மை என்பது நட்பண்பாகும், பாவம் என்பது உன் உள்ளத்தை உறுத்தக்கூடியதும் மக்கள் கவனித்து விடுவார்களோ என்று நீ வெறுப்பதும் ஆகும். நபிமொழி அறிவிப்பாளர் நவாஸ் இப்னு சம்ஆன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இது முஸ்லிமிலே பதியப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. இதே ஹதீஸை இன்னும் ஒரு அறிவிப்பிலே வாபிசா இப்னு மஅபத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக வரக்கூடிய ஒரு செய்தியிலே அவர்கள் கூறுகிறார்கள், நான் நபி அவர்களிடம் வந்தேன். அப்போது அவர்கள் நன்மையை பற்றி கேட்பதற்காகவா வந்தீர் என கேட்டார்கள். நான் ஆம் என்றேன். அப்போது நபி அவர்கள், உன் உள்ளத்தை கேட்டு பாரும், நன்மை என்பது ஆத்மா திருப்தி அடைவதும் உள்ளம் அமைதி அடைவதும் ஆகும். பாவம் என்பது அது குறித்து மக்கள் தீர்ப்பளிப்பதும் தீர்ப்பளிப்பவர்கள் உனக்கு தீர்ப்பளிப்பதும் ஆத்மாவை உறுத்தக்கூடியதும் உள்ளத்தில் அடிக்கடி வந்து போகக்கூடியதுமாகும் என கூறினார்கள். அறிவிப்பாளர் வாபிசா பின் மஅபத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய நவாஸ் இப்னு சம்ஆன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையிலே இவர்கள் நபி அவர்களை தொட்டும் சுமார் பதினேழு ஹதீஸ்களை அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அதிலே மூன்று ஹதீஸ்களை இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் ஏனைய ஹதீஸ்களை அஸ்ஹாபு சுனன், அதாவது இப்னு பாஜா, திர்மிதி, நசாயி போன்ற அந்த இமாம்கள் அறிவித்திருப்பதை காணலாம். அதே போன்று இரண்டாவது ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அந்த இப்னு வாபிசா இப்னு மஅபத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையிலே இவர்கள் நபி அவர்களை தொட்டும் பதினோரு ஹதீஸ்களை அறிவிப்பு செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் ஹதீஸ் கலை வரலாறுகளிலே நாம் காணலாம். இந்த ஹதீஸுடைய விளக்கத்தை நாம் எடுப்போமானால், நன்மை என்றால் எது, தீமை எது என்றால் எது என்பதை பற்றி நபி அவர்கள் நமக்கு சுருக்கமாக அதை விரிவான விளக்கத்தை கொண்டதாக அமைந்திருப்பதை இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்துவதை காணலாம். உதாரணமாக இந்த ஹதீஸிலே அல் பிர்ரு, அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நீங்கள் ஒருவருக்கொருவர் நன்மையின்பாலும் இறையச்சத்தின்பாலும் உதவியாக இருங்கள், ஒருவருக்கொருவர் ஒத்தாசையாக இருங்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே அல் பிர் என்ற இந்த வார்த்தையை பொறுத்தவரையிலே பொதுவாக நல்லவைகள், அதிகமான நல்லவைகளை கூறக்கூடிய ஒரு வார்த்தையாக இந்த வார்த்தை அமைந்திருப்பதை காணலாம். எனவே நன்மை எது என்று கூறும்போது அது நட்பண்பாகும், ஹுஸ்னுல் ஹுலுக் என்று நபி அவர்கள் பதிலளித்தார்கள். எனவே இந்த நட்பண்பை பொறுத்தவரையிலே இது அல்லாஹுடன் நல்ல முறையிலே நடந்து கொள்ளுதல் என்பது ஒரு பகுதி, படைப்பினங்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்வது என்பது இன்னும் ஒரு பகுதி. அல்லாஹுடன் நல்ல முறையிலே நடந்து கொள்வதென்றால் உதாரணமாக அல்லாஹ் மார்க்கமாக்கிய ஷரியாவாக நமக்கு அறிமுகம் செய்த விடயங்களை நேரடியாக எந்தவித சலனமுமின்றி அதனை நமது உள்ளத்தால் ஏற்று அதற்கு அடிபணிவதாகும். எந்த நிலையிலும் இது அல்லாஹ் கொண்டு வந்த ஷரியா என்கின்ற போது அதிலே எந்தவித சலனமும் ஏற்படாமல், உள்ளத்திலே எந்தவித சந்தேகங்களும் கொள்ளாமல் அதனை ஏற்றுக்கொள்வதுதான் அல்லாஹுடன் நல்ல முறையில் நடந்து கொள்வதாக கருதப்படும். உதாரணமாக அல்லாஹ் தொழுகையை கடமையாக்கி இருக்கிறான், ஜகாத்தை கடமையாக்கி இருக்கிறான், அதே போன்று நோன்பு, இன்னும் இன்னொரு கடமைகள், அல்லாஹ்வினால் கடமையாக்கப்பட்ட கடமைகள் என்று நமது காதுக்கு எட்டுகின்ற போது நாம் விரிந்த மனதுடன் எந்தவித சலனமுமின்றி அதனை ஏற்றுக்கொள்வதுதான் அல்லாஹுடன் நல்ல முறையில் நடந்து கொள்வதாக கருதப்படும்.
அதே நேரத்திலே இன்னும் அல்லாஹுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடிய இன்னும் ஒரு விடயம்தான், அல்லாஹ் படைப்பினங்களுக்கு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அந்த கதிர் சம்பந்தமான சட்டங்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உதாரணமாக மனித வாழ்விலே அவனது வாழ்வு நிலைகளை எடுத்துக்கொண்டால் பலதரப்பட்ட முறையிலே சந்தோஷம், கவலைகள், இன்பகரமான துன்பகரமான பல நிலைகள் மாறி மாறி வரக்கூடியதாக இருக்கும். இது அவனது பொருளாதாரத்தில், அதே போன்று குடும்பத்தில், அல்லது அவனது உடல் ரீதியாக அல்லது சமூக ரீதியாக இவ்வாறு மாற்றங்கள் ஏற்படுகின்ற போது அல்லாஹ் தான் இதனை ஏற்பாடு செய்தவன், இதனை அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் வந்திருக்கிறது என்று முறையாக ஏற்று இவ்வாறான கட்டங்களிலே எவ்வாறு ஒரு முஃமின் நடந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு இஸ்லாம் வழிகாட்டி இருக்கிறதோ அந்த வழிகாட்டல்களில் ஒரு சிறிதளவேனும் மாறிவிடாமல் இஸ்லாம் கூறக்கூடிய அந்த வழிகாட்டலை அது துன்பத்திலும் சரி இன்பத்திலும் சரி கவலையிலும் சரி மகிழ்ச்சியிலும் சரி வரம்பு மீறாமல் அந்த இஸ்லாமிய வழிகாட்டலை பின்பற்றுவதுதான் அல்லாஹுடைய கதிர் விடயத்திலே அல்லாஹுக்கு ஆஹ் அல்லாஹுடன் நடந்து கொள்ளக்கூடிய நட்பண்பாக இது கருதப்படும். இரண்டாவது, மனிதர்களுடன் நல்ல முறையிலே நடந்து கொள்வல் நடந்து கொள்ளுதல் என்பது உதாரணமாக கொடை வழங்குதல், ஏதாவது தீங்குகள் வரும்போது அதனை தடுப்பதற்கான முயற்சி செய்தல், தீங்குகள் வரும்போது அதனை அல்லாஹுக்காக பொறுத்து கொள்ளல், திறந்த மனதுடன் நடந்து கொள்ளல், படைப்பினங்களுடன் இவ்வாறுதான் நடந்து கொள்ள வேண்டும். இது ஹுஸ்னுல் ஹுலுக்காக கருதப்படும். பொதுவாக இந்த அல்பிர் நன்மை என்பது பொதுவாக கூறப்பட்டாலும் சில வேளையிலே பெற்றோர்களுக்கு நல்லுபகாரம் செய்வதென்பது ஒரு குறிப்பான ஒரு விடயமாக இருக்கிறது. பொதுவாக நன்மை என்பது எல்லா விடயத்திலும் அமைந்தாலும் குறிப்பாக பெற்றோர்கள் விடயத்திலே அது ஒரு முக்கியமான ஒரு இடத்தை வகிப்பதை காணலாம். உதாரணமாக தனது பொருளாதார ரீதியாக, தனது உடல் ரீதியாக, தனது அந்தஸ்து ரீதியாக தனக்கு இருக்கக்கூடிய எல்லா ஆற்றல்களையும் வைத்து தனது பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வதென்பது இந்த நன்மையான விடயத்திலே அடங்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை கேட்கலாம், பெற்றோரை கவனம் கவனிப்பது உபகாரம் செய்வது இந்த ஹுஸ்னுல் ஹுலுக் நட்பண்புகளில் அமையுமா என்று ஒரு கேள்வியாக கேட்டால், ஆம், கட்டாயம் பெற்றோரை அழகிய முறையிலே நடத்தாட்டுவது, அவர்களை கவனிப்பதென்பது எந்தவித சந்தேகத்துக்கிடமில்லாமல் இது நன்மையான விடயமாகத்தான் கருதப்படும். பெற்றோரை கவனிக்கக்கூடிய, பெற்றோருக்கு உபகாரம் செய்யக்கூடிய மனிதனை பார்த்து அனைவரும் புகழ்வதை நாம் சர்வசாதாரணமாக பார்க்கிறோம். எனவே இது நன்மையாகத்தான் நட்பண்பாகத்தான் கருதப்படும்.
அடுத்ததாக அல் இஸ்ம், பாவம் என்றால் நன்மைக்கு எதிர்ப்புறமானது, நன்மைக்கு எதிர்மறையாக இருப்பதுதான் இந்த இஸ்ம், பாவம் என்பதாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, அதாவது நன்மையின் பாலும் இறையச்சத்தின் பாலும் ஒருவருக்கொருவர் உதவியாக இருங்கள் என்று கூறிவிட்டு தொடராக கூறுகிறான், வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான், பாவத்தின் மீதும் எதிர எதிரின் மீதும், அதாவது எதிர்மறையாக நடந்து கொள்வதின் மீதும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்க வேண்டாம் என்று அல்லாஹ் தடுத்திருப்பதை காணலாம். எனவே இந்த இஸ்ம் பாவம் என்றால் என்ன என்பதை பற்றி நபி அவர்கள் கூறுகின்ற போது, மா ஹாக ஃபீ நஃப்சி, உனது உள்ளம் அதற்கு இடம் கொடுக்காமல் உள்ளத்திலே ஏதாவது ஒரு சலனம், ஒரு பதட்டம் ஏற்படும் என்றால் அது பாவம் என்பதை குறிக்கும் என்பதை நபி அவர்கள் சூகசமாக நமக்கு உதாரணம் கூறியிருப்பதை காணலாம். தொடராக கூறுகிறார்கள், அந்த மனிதன் செய்யக்கூடிய அந்த செயலை மனிதர்கள் யாரும் பார்த்து விடக்கூடாது என்று அவன் விரும்புவான். அதாவது பார்த்து விடுவதை அவன் வெறுப்பான். இவ்வாறு மறைமுகமாக செய்ய வேண்டும் என்று அவன் எண்ணுவது அது பாவம் என்பதை கோடிட்டு காட்டும் என்பதை நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே எப்போது மனிதர்கள் எனது செயலை பார்த்து விடக்கூடாது என்ற ஒரு அச்சத்தில் பதட்ட நிலையில் இருக்கிறானோ அது அந்த செயல் பாவமானது என்பதற்கு ஒரு அறிவுரையாக அல்லது ஒரு அறிமுகமாக இது இருப்பதை நபி அவர்கள் உதாரணமாக கூறியிருக்கிறார்கள். பொதுவாக இந்த உள்ளம் உறுத்துவது என்பது உள்ளம் சாந்தி அடைந்த, அதாவது நல்லெண்ணம் கொண்ட, நல்ல உள்ளம் கொண்ட மனிதர்களை பொறுத்து தான் கருதப்படும். ஏனென்றால் நல்ல உள்ளம் உள்ளம் கொண்டவர்கள் தான் கெட்ட செயல்கள் அவர்களால் ஏற்படும் போது மனிதர்கள் என்னை கண்டுவிடக் கூடாதே என்று வெறுப்பார்கள், அச்சப்படுவார்கள். எனவே இது பாவம் என்பதை அஹ் இந்த மன உறுத்தல் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. ஆனால் முரண்டு பிடித்தவர்களை பொறுத்தவரையிலே அல்லாஹுக்கு வழிபடாமல் உள்ளம் அதாவது ஒரு காய்ந்த நிலையிலே கரடு முரடாக இருக்கக்கூடியவர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் வெறுக்கப்பட்ட பாவமான விடயங்களை செய்வதை சர்வசாதாரணமாக ஆக்கிக் கொள்வார்கள். அவர்களுக்கு அனைத்தும் சகஜமாகத்தான் கருதப்படும். ஆனால் உள்ளம் தூய்மையானவர்களுடைய உள்ளம் சங்கடப்படுவது, ஒரு அசாதாரண நிலைக்கு ஆகுவது அது பாவம் என்பதை வலியுறுத்தக்கூடியதாக இருக்கிறது. உதாரணமாக ஒரு விடயத்தை, ஒரு பாவத்தை செய்வதற்கு அவர் நாடிவிட்டார். ஆனால் அது மார்க்கத்தால் தடுக்கப்பட்டதா இல்லையா என்ற ஒரு பதட்ட நிலையில் அவர் இருந்தால் இதனை எனது செயல் என் மூலமாக ஏற்படுவதை யாரும் கண்டுவிடக்கூடாது என்று வெறுப்பார். எனவே இது ஒரு முறையாக, ஒரு உதாரணமாகத்தான் நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆனால் இது ஒரு சட்டமாக அல்ல. உதாரணமாக ஒரு முஃமினுடைய உள்ளம் ஒரு செயலை செய்கின்ற போது அவனுக்கே திருப்தி இல்லாமல் இருப்பதென்பது ஒரு வித்தியாசமான அறிவுரையை அவனுக்கு கூட்டிக் கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ளலாம். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இதற்கு விளக்கம் கூறும் போது கூறுகிறார்கள், எப்போது ஒரு மனிதன் ஒரு செயலை செய்கின்ற போது அந்த செயலில் செயலுக்கு அவனது ஆத்மா உடன்படாமல் ஒரு பதட்ட நிலையில் இருக்கிறதோ அது பாவம் என்பதாக கூறுகிறார்கள். ஹதீஸிலே நாம் பார்த்திருக்கிறோம், அதாவது ஒரு மனிதன் ஒரு விடயத்தை செய்கின்ற போது அவனது உள்ளத்தை அவன் தொட்டு கேட்க வேண்டும். இந்த செய்யக்கூடிய இந்த செயல் இதனூடாக எனது ஆத்மா அமைதி பெறுகிறதா? அவ்வாறு அமைதி பெறும் என்றால் அந்த விடயத்தை அவன் செய்யலாம். அல்லது அந்த செயலை செய்வதற்கு முற்படுகின்ற போது உள்ளம் ஒரு பதட்ட நிலையில் இருக்கும் என்றால் அதனை விட்டுவிட வேண்டும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று நாம் ஏற்கனவே படித்த பாடங்களில் அந்த சுபஹா, தெளிவற்ற அந்த விடயங்களை பற்றி கூறும்போது, அதாவது ஹலால் என்பதும் தெளிவு, ஹராம் என்பதும் தெளிவு, இரண்டுக்கு மத்தியிலே தெளிவற்ற விடயங்கள் இருக்கின்றது என்ற அந்த ஹதீஸை நாம் பார்த்தோம். இவைகளை தவிர்ந்து கொள்வதுதான் நாம் ஈடேற்றம் பெறுவதற்கு உகந்ததாக இருக்கும் என்பதை பார்த்திருக்கிறோம். அதே போன்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களது ஆஹ் சந்ததியினருக்கு, தனது மகன்களுக்கு உபதேசம் செய்யும் போது அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் ஏதாவது ஒரு செயலை செய்ய நாடினால் உங்களது உள்ளத்தை தட்டி கேளுங்கள். உள்ளம் சாந்தமாக இருக்கும் என்றால் அதனை செய்யுங்கள், அவ்வாறு இல்லை என்றால் விட்டு விடுங்கள். நான் அந்த மரத்துக்கு நெருங்குவதை நான் அண்மித்த போது எனது உள்ளம் அமைதி பெறவில்லை என்பதை அவர்கள் கூறினார்கள். இதன் காரணமாக தனது மகன்மாருக்கு உபதேசம் செய்து கூறுகிறார்கள், ஏதாவது ஒரு செயலை செய்யும் போது அதனுடைய முடிவு எவ்வாறு அமைய போகிறது, அந்த முடிவு மிகவும் பாதகமாக இருக்கும் என்றால் அவைகளை விட்டுவிட வேண்டும். நான் மரத்துக்கு நெருங்குவதை நான் அவ்வாறு கணித்திருந்தால் நான் மரத்தை மரத்தில் உள்ளவைகளை உண்டிருக்க மாட்டேன் என்று அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் அறிவுரை கூறும்போது கூறுகிறார்கள், ஒரு விடயத்தை செய்யும் போது நீங்கள் சிறந்தவர்களிடம் நல்லவர்களிடம் ஆலோசனை கேளுங்கள். நான் வானவர்களிடத்தில் ஆலோசனை கேட்டிருந்தால் அந்த மரத்தின் பக்கம் நெருங்காமல் இருப்பதற்கு அது உதவியாக இருந்திருக்கும் என்று கூறுகிறார்கள். எனவே ஒரு விடயத்தை செய்யும் போது நாம் நல்லவர்களாக கருதக்கூடிய நல்ல மனிதர்களுடன் ஆலோசனை செய்வது நமக்கு ஒரு உகந்ததாக, மிகவும் நன்மை பயக்கத்தக்கதாக இருக்கும் என்பதை கூறுகிறார்.
தொடராக இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற போது மனிதர்கள் பார்ப்பதை வெறுப்பது என்பதற்கு விளக்கம் கூறும்போது கூறுகிறார்கள், தெளிவற்ற விடயங்களை செய்கின்ற போது மனிதர்கள் கேவலமாக, ஏளனமாக, இழிவாக பார்ப்பார்கள். எனவே அவைகளை தவிர்த்து கொள்ள வேண்டும். உதாரணமாக ஒரு திருமண ஒப்பந்தத்திலே மணமகளாக பேசப்பட்டிருக்கக்கூடிய அந்த மணப்பெண் மணமகனுடன் பால்குடி உறவாக இருக்கின்றாள் என்று ஒரு சந்தேகம் வரும் என்றால், உதாரணமாக அந்த மணமகன் மூலம் அந்த மணமகளாக வரக்கூடிய பெண் பால்குடி சகோதரியாக இருக்கலாம் என்ற ஒரு சந்தேக நிலை இருக்கின்ற போது அவைகளை தவிர்த்து கொள்வதுதான் நல்லது என்பதை உதாரணமாக கூறுகிறார்கள். ஏனென்றால் ஹராமான விடயங்கள், உதாரணமாக அல்லாஹால் தடுக்கப்பட்ட விடயங்கள் ஒரு மனிதன் மூலமாக வருகின்ற போது அவைகளை ஒட்டுமொத்தமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். பிறருடைய சொத்துக்களை நாம் விருப்பமின்றி ஒரு தடை செய்யப்பட்ட முறையில் உண்பது ஹராமாக இருக்கிறது. இவைகளை தவிர்த்து கொள்ள வேண்டும். சில வேளை பிறர் மூலமாக அபகரிக்கப்பட்ட பொருள் அந்த பொருளுக்குரியவரிடம் அனுமதி பெற்று அதனை பயன்படுத்துவதற்கு அனுமதி இருக்கிறது. அவருடைய அனுமதியை பெற்று அவ்வாறு அவருடைய திருப்தி பொருத்தம் இருக்குமா இல்லையா என்ற ஒரு சந்தேகம் வரும் என்றால் அவைகளை தவிர்த்து கொள்வதுதான் தவிர்த்து கொள்ள வேண்டும். அவ்வாறு பொருத்தம் என்று என்பது ஹராம் என்பதை இவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்றுதான் ஒரு அடமானமாக வைக்கப்பட்ட பொருள் உரியவருடைய அனுமதியின்றி பயன்படுத்தினால் அதனை ஏற்றுக்கொள்வாரா இல்லையா என்ற சந்தேகம் வருகின்ற போது அதனை பயன்படுத்தக்கூடாது. குறிப்பாக அனுமதி பெற்று பயன்படுத்த வேண்டும் என்பதை இமாம் அவர்கள் விளங்கப்படுத்துகிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ஹதீஸினூடாக நாம் பெறக்கூடிய படிப்பினைகள் எடுத்துக்கொண்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறிய வார்த்தையினூடாக பல பொருள்கள் நிறைந்த விளக்கத்தை நமக்கு தந்திருப்பதை காணலாம். அல் பிர்ரு ஹுஸ்னுல் குலுக், நன்மை என்பது நட்பண்பாகும் என்று சுருக்கமாக கூறியிருக்கிறார். எனவே நன்மை என்பது எந்த துறையில் எந்த வகையில் யாருக்காக அமைந்தாலும் அது உண்மையிலே நட்பண்புகள் நன்மையாக இருக்கும் என்பதை சுருக்கமாக கூறியிருக்கிறார். எனவே முடியுமான முறையிலே நட்பண்புகளுடன் அழகிய முறையிலே நடந்து கொள்வது நன்மை என்பதை புரிந்து கொள்ளலாம். அதே போன்று நபி அவர்கள் நட்பண்புகளை ஆர்வமூட்டி இருப்பதை நாம் இந்த ஹதீஸிலே காணலாம். அதாவது ஒரு மனிதன் எந்த சந்தர்ப்பத்திலும் எப்பேற்பட்ட நிலையிலும் படைப்பினங்களுடன் அழகாக நடந்து கொள்வது என்பது அது நன்மையாகும் என்பதை நபி அவர்கள் கூறுகிறார். உதாரணமாக இந்த இடத்திலே ஒரு கேள்வி கேட்கலாம். படைப்பினங்களுடன் அல்லாஹுக்காக ஒரு மனிதனை கோபித்துக் கொள்வது அல்லது கரடமுரடாக, அதாவது கொஞ்சம் காரசாரமாக நடந்து கொள்வது இது நட்பண்பாக கருதப்படுமா என்று ஒரு கேள்வியை வைத்துக் கொண்டால், ஆம், ஒரு மனிதன் அல்லாஹுக்காக ஒருவருடன் கோபமாக நடந்து கொள்வதென்பது இந்த நட்பண்புகளுக்கு முரண்படாது. ஏனென்றால் சில வேளை அவன் காரசாரமாக கோபமாக நடந்து கொள்வதுதான் நட்பண்பாக கருதப்படும். காரணம், ஒரு மனிதனுடன் இவன் கோபமாக நடந்து கொள்வது அல்லது காரசாரமாக நடந்து கொள்வது அவனை நெறிப்படுத்துவதற்காக, அவனை வழிப்படுத்துவதற்காக, அவனுக்கு ஒரு பயனுள்ள உபதேசமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த கோபம் அமைகின்ற போது அது நட்பண்பாகத்தான் கருதப்படும். இதன் காரணமாகத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்விலே நாம் காணலாம், ஒருபோதும் யாருக்கும் பழி வாங்க மாட்டார்கள், மன்னித்து விடுவார்கள். ஆனால் அல்லாஹுடைய தடுக்கப்பட்ட அந்த ஹராமான விடயங்கள் நிகழ்கின்ற போது அவர்கள் கொதித்தெழுவார்கள், மிகவும் கடுமையாக நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். எனவே அந்த கோபமாக நடந்து கொள்வது ஒரு உரிய ஒரு உயரிய நோக்கத்திற்காக இருக்கும் என்றால் அதுவும் நட்பண்பாகத்தான் கருதப்படும் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதே போன்று இந்த ஹதீஸிலே நாம் பெறக்கூடிய இன்னும் ஒரு படிப்பினை தான், பாவம் என்பது தனது உள்ளத்தை உறுத்தக்கூடிய ஒரு விடயம் என்கின்ற போது இது ஒரு வெள் வெண்மையான உள்ளத்தை கொண்ட ஒரு நல்ல மனிதனுக்குத்தான் இது அமையும். ஏனென்றால் அவனுக்குத்தான் அது ஒரு மன உறுத்தலை ஏற்படுத்தும். முரண்டு பிடித்தவர்களுக்கு அவர்கள் விரும்பியவாறு நடந்து கொள்வார்கள். இந்த இட இந்த இடத்திலே நபி அவர்கள் நவாஸ் இப்னு சம்ஆன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் போன்றவர்களுக்கு தெளிவான முறையிலே நபி அவர்கள் எடுத்து கூறியிருக்கிறார்கள். எனவே தெளிவற்ற நிலைகளை பொறுத்தவரையிலே நாம் ஏற்கனவே பார்த்த ஹதீஸிலே நாம் பார்த்தோம். அதாவது உனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களை விட்டுவிட்டு சந்தேகம் இல்லாததன்பால் நீ பயணிப்பாயாக அல்லது உறுதியானதை எடுத்துக்கொள்வாயாக என்ற விடயத்தை நாம் இங்கே ஞாபகத்தில் கொள்ள வேண்டும். எதுவெல்லாம் தெளிவில்லாமல் இருக்கிறதோ அவைகளை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று மனிதர்கள் பார்த்து விடுவார்களோ என்பதை ஒரு மனிதன் வெறுப்பான் என்றால் அதுவும் பாவமான காரியம் என்பதை நமக்கு வலியுறுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் முரண்டு பிடித்தவர்களை பொறுத்தவரையிலே, கெட்ட மனிதர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் சில வேளை பாவமான விடயங்களை பகிரங்கமாக செய்வதை பெருமையாக கொள்வார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நபி அவர்கள் ஒரு ஹதீஸிலே கூறுகிறார்கள், குல்லு உம்மதி முஆஃபா, எனது உம்மத்திலே அனைவர்களும் மன்னிக்கப்பட்டவர்கள், பகிரங்கமாக பகிரங்கப்படுத்தக்கூடியவர்களை தவிர என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். உதாரணமாக இரவிலே பாவமான விடயங்கள் அல்லது தவறான விடயங்கள், மது அருந்துதல் அல்லது இன்னொரு பாவமான விடயங்களை செய்துவிட்டு அல்லாஹ் அதனை மறைத்து வைத்திருப்பான். அவைகளை மக்கள் மன்றத்திலே பெருமையாக பேசுவது, காலையிலே அளவலாவுவது, இவைகளெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய அல்லாஹ் மன்னிக்க முடியாத பாவம் என்பதை நினைத்து நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும்.
அந்த இரண்டாவது வாபிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹதீஸை நாம் பார்க்கிறோம். அவர் நபி அவர்களிடத்திலே வந்தவுடன் அவர்கள் கேட்கிறார்கள், நன்மையை பற்றி கேட்கவா என்னிடத்தில் வந்தீர் என்று நபி அவர்கள் கேட்டார்கள். அப்போது அவர்களுக்கு நபி அவர்கள் கூறினார், உனது உள்ளத்தை தொட்டுப்பார், உனது உள்ளம் உனது ஆத்மா அமைதி பெறும் என்றால் அது நன்மையான விடயம், உனது உள்ளம் சஞ்சலப்படும் என்றால் தடுமாறும் என்றால் அது பாவமான விடயம் என்பதை கூறினார்கள். இந்த ஹதீஸினூடாக நாம் பெறக்கூடிய படிப்பினையை பொறுத்தவரையிலே, ஒரு மனிதர் நம்மிடத்திலே கேள்வி கேட்க வந்தால் அவர் வந்த நோக்கம் நமக்கு ஏற்கனவே புரியக்கூடிய ஒரு நிலையில் இருந்தால் அவர் பேசுவதற்கு முன்னால் அவருக்கு நாம் ஒரு ஆறுதலாக வார்த்தையை கொடுப்பது மிகவும் பயனுள்ளது என்பதை இந்த ஹதீஸினூடாக புரிந்து கொள்ளலாம். நபி அவர்களிடத்திலே கேள்வி கேட்க வேண்டும் என்று வந்த அந்த நபி அவருக்கு நன்மையை பற்றியா கேட்க வந்தாய் என்ற நபி அவர்களுடைய கேள்வி மனதிலே ஒரு ஆறுதலை ஏற்படுத்தியிருப்பதை நாம் இந்த ஹதீஸினூடாக புரிந்து கொள்ளலாம். எனவே வரக்கூடிய மனிதர்களுடைய நிலைமையை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஏற்றால் போல் நாம் பேசுவது ஒரு விரும்பத்தக்க விடயம் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதே போன்று இந்த ஹதீஸிலே இன்னும் ஒரு படிப்பினை தான், நமது உள்ளத்துடன் கேட்பதுடன் நமக்கு நெருங்கியவர்கள், நல்லவர்கள், ஆலிம்களுடன் நாம் செய்யக்கூடிய செயலை பற்றி நாம் அதாவது ஆலோசனை கேட்பது ஒரு ஆக்கமான விடயமாக இருக்கிறது. அடுத்ததாக சில வேளை சில மனிதர்கள் மூலமாக ஆகும் என்று பத்துவாக்கள் கூட கிடைக்கலாம். நமது உள்ளம் அதற்கு ஒரு தடுமாற்ற நிலையில் இருக்கின்ற போது அவைகளையும் தவிர்ந்து கொள்வதுதான் நமக்கு மிகவும் உகந்ததாக இருக்கும். அதே போன்று ஆதாரத்தின் அடிப்படையில் தான் நாம் மார்க்க விடயங்களை அளவலாவ வேண்டுமே அல்லாமல் யாரோ சொல்லிவிட்டார்கள் அல்லது சர்வசாதாரணம் நடக்கின்றது என்பதை ஆதாரமா ஆதாரமாக கொள்ளக்கூடாது என்பதையும் இதனூடாக புரிந்து கொள்ளலாம். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நன்மை என்பது நட்பண்புகளாகும். அதனை தீர்மானிப்பது நமது உள்ளம். உள்ளம் அதனை செய்யும் போது அமைதி பெறும் என்றால் அது நன்மை என்பதாகவும், அதனை செய்கின்ற போது நமது உள்ளம் ஒரு ஆஹ் அசாதாரண நிலையில் ஒரு கலக்கத்தில் இருக்கும் என்றால் அது பாவம் என்பதாகவும் நபி அவர்கள் உதாரணப்படுத்தியிருக்கிறார்கள். எனவே நாம் நன்மையான விடயங்களை செய்து எல்லா விதமான பாவகரமான வெறுக்கத்தக்க விரும்பத்தகாதவைகளை விட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் பாதுகாத்தருள்வானாக. ஆமீன்.